Hi hello friends, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம இளவரசன் அவர்களை பற்றி தான். நேற்று அவினாசி பஸ் ஸ்டாண்டில் இந்த பொது கழிப்பிடத்தில் வந்து அவர் நைட்டு 10 மணிக்கு போயிருக்காரு. 10 மணிக்கு பூட்டி இருந்திருக்காங்க. ஆள் இருக்காங்க, ஆனால் பூட்டி இருக்கிறாங்க. அதை போய் இவர் தட்டி கேட்குறாரு, எப்படி பொது கழிப்பிடத்தை 24 ஹவர்ஸ் நீக்காமல் ஏன் சாத்தி வச்சுருக்கிறீங்க, நான் அர்ஜெண்ட்டாக இப்போ நான் பாத்ரூம் போகணும், நீக்கி விடுங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்க நாங்கள் நீக்க மாட்டோம், டைம் முடிஞ்சது எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், அந்த வீடியோவோட கிளிப்பை நான் இணைக்கிறேன், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பொது கழிப்பிடங்கிறது வந்து 24 மணி நேரம் செயல்படணும், இல்லைன்னா அப்படி வைக்கக்கூடாது, சரிங்களா? இளவரசன் சொன்னது சரியா தவறா சொல்லுங்கள். Okay, thank you friends.
எதுக்கு பூட்டு போட்டு வச்சிருக்கீங்க பாத்ரூமுக்கு?
அண்ணா மணி 10 ஆச்சுண்ணா.
பத்தாச்சுன்னா ஏ வராத, யாருக்குமே வராதா? பஸ் வராமல் இருக்குதா?
அண்ணா அதுக்கு 10 மணிக்கு மேலே இங்கே அலௌன்ஸ் இல்லைண்ணா.
ஓப்பன் பண்ணுங்க.
ஓப்பன் பண்ணுங்கண்ணா.
வீடியோ ஓட்டுக்கு லைவ் ஓட்டுக்குது.
அண்ணா சரிண்ணா.
இங்கே பாருங்க, அவினாசியில் ஒரு கழிப்பறை கட்டடத்தை இவன் தூங்கிட்டு இருக்கிறான் பார்த்துங்க. இவனுக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க நைட் ஷிஃப்ட்டுக்கு.
அண்ணா நைட்டு இல்லைண்ணா இங்கே.
இங்க பாருங்க, லைட்டு ஓப்பன் பண்ணுங்கன்ட்டு நான் இப்போ சாவி எடுத்து ஓப்பன் பண்ண பெரிய பிரச்சனை பண்ணு நான்.
இல்லை, ரெண்டு பேர் இருக்கிற வாங்க, ஓப்பன் பண்ணுங்கண்ணா கோச்சிக்காம.
ஒன் பாத்ரூம் ஓப்பன் போகிற கூட இல்லாமல் எதுக்கு பூட்டு போட்டு வைக்கிறீங்க?
அண்ணா இந்த மணி 10க்கு மேலே ஆச்சுண்ணா.
பத்து அப்புறம் நைட் டியூட்டி உங்களுக்கு எதுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க?
நைட் டியூட்டி இல்லைண்ணா.
அப்புறம் எதுக்கு படுத்துருக்கீங்க? எதுக்கு படுத்துருக்கீங்க?
10 மணியோட டியூட்டி முடிஞ்சுண்ணா.
கதவை இப்போ ஓப்பன் பண்ணுறீங்களா இல்லையா?
அண்ணா ஏண்ணா
பாத்ரூம் ஓப்பன் பண்ணுங்க, ஒன் பாத்ரூம் போகணும்.
டூ பாத்ரூம் போகணும்னா வாங்கண்ணா, ரெண்டு பேர் இருக்கிறோம்ண்ணா.
எந்திரிங்க, ஓப்பன் பண்ணுங்க.
ஏண்ணா என்னண்ணா
இப்போ ஓப்பன் பண்ணுறீங்களா இல்லையா?
ஏண்ணா இப்படி ரவுஸ் பண்ணுறீங்க?
ஓப்பன் பண்ணுங்க.
ரெண்டு பேர் இருக்கோம்ண்ணா, கோச்சிக்காம ஓப்பன் பண்ணுங்கண்ணா.
ஓப்பன் பண்ணீங்கன்னா நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஓப்பன் பண்ணுங்க.
ரெண்டு பேர் இருக்கிறோம்
அண்ணா ரெண்டு பேருக்கு பஸ்
லைவ் வீடியோ ஓட்டுக்குதுன்னா லைவ்ல எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் மூஞ்சியை காட்டிடுவோங்க மூஞ்சியை.
காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கணும்னா
4 மணிக்கு எந்திரிச்சு என்ன பண்றீங்க?
4 மணிக்கு எந்திரிச்சு இப்போ எப்படியே 4 மணிக்கு எந்திரிச்சு சும்மா இருப்பாங்களா?
கதை ஓப்பன் பண்ணுங்கண்ணே.
அண்ணா. ரெண்டு பேர் இருக்கோம்ண்ணா, கோச்சிக்காம ஓப்பன் பண்ணுங்கண்ணா.
கதை ஓப்பன் பண்ணுங்க. ஒன் பாத்ரூம் அர்ஜென்ட்டாக இருக்குது, போங்க. நான் பஸ் ஸ்டாண்ட்லேயே போக முடியும். ஓப்பன் பண்ணுங்க.
ரெண்டு பேர் இருக்கிறோம்.
நீ ஆனா ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கு இருக்கிற ஓப்பன் பண்ணுண்ணா.
நானும் மனுஷன் தானா, நானும் காலையில் 6 மணிக்கு.
தயவு செஞ்சு ஓப்பன் பண்ணுங்க. இதுக்கு மேல மரியாதை பேச மாட்டேன், அப்புறம் வேற மாதிரி பேசுவேன் நான். ஓப்பன் பண்ணுங்க. ஓ ஓப்பன் பண்ணா
சத்தம் போடாதண்ணா.
அப்புறம் ஓப்பன் பண்ணாதான் சத்தம் போட மாட்டேன். ஓப்பன் பண்ணுங்க.
11 மணி 12 மணி வரைக்கும் ஒவ்வொருத்தரும் வருவாங்க.
இது 11 மணியா?
மணி 10:30 ஆச்சுண்ணா.
பத்தரையாச்சுனாலும் நைட் டியூட்டி தானே. எல்லாம் பஸ் ஸ்டாண்டு, ஏன்னா பஸ் ஸ்டாண்டு கஸ்டமர் இறங்கிட்டு தானே இருக்கிறாங்க.
நைட் டியூட்டி இல்லைண்ணா.
ஓப்பன் பண்ணுங்க.
ஐயோ உங்களுக்கு புரிய வைக்கிறது எப்படின்னு எனக்கு புரியல.
இப்போ எந்திரிச்சு ஓப்பன் பண்ண முடியும் முடியாதா?
நான் சொல்கிற கேளுண்ணா. நான் காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கணும்ண்ணா.
இப்போ ஓப்பன் பண்ணுங்க. நான் உட்காந்துட்டு போயிடுறேன். ஓப்பன் பண்ணுங்க. நான் பஸ் ஸ்டாண்டில் அப்புறம் ஒன்று நடு ஊத்துல ஊற்ற முடியுமா?
நைட்னா நான் அது சொல்லலை.
ஆ
நீங்கள் எந்நேரத்துக்கு வந்தீங்கன்னா நான் எப்படின்னா நான் காலை மறுபடியும் எந்திரிக்கணும் இல்லைண்ணா.
அப்புறம் ஏன் நீங்கள் ஓப்பன்லேயே விட்டுற வேண்டியதானே?
ஆனால் ஓப்பனுக்கு இங்கே இல்லைண்ணா, கணக்கு இல்லைண்ணா. 10 மணியோட க்ளோஸ் பண்ணியாச்சு.
அப்படியா? ஆ, பூட்டி மட்டும் வச்சிருவீங்க. ஏன் ஓப்பன் விட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு போகிறான்?
அதான்
உங்களை யார் தொந்தரவு பண்ண போகிறா? அப்புறம் கவர்மெண்ட் பாத்ரூம் எதுக்கு?
ஓப்பன் கவர்மெண்ட் இல்லைண்ணா, அது டெண்டர்ண்ணா, டெண்டர் எடுத்துருக்குது.
ஆ, அப்புறம் வேறு என்ன? வேறு கான்ட்ராக்ட் எடுத்துக்காங்களா?
ஆ
எத்தனை மணி நைட் ஷிஃப்ட்டு ஆளே போடலையா?
நைட் ஷிஃப்டிங் கிடையாதுங்க. 10 மணியோட க்ளோஸ் பண்ணிக்கிறது.
அப்படியா?
ஆ
ஓப்பன் பண்ணு,
நீங்கள் ஒரு வேறு ஏதாவது ஒரு அவசரம்னா பார்க்குறேன் கொடுங்கன்னு சொன்னால் கேட்கல.
ஓப்பன் பண்ணுங்க. சரி ஓப்பன் பண்ணு.
நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
சரி ஓப்பன் பண்ணுங்க.
ஆ கவர்மெண்ட் நைட்டு டியூட்டி இல்லைங்க.
சரி ஓப்பன் பண்ணுங்கன்னு.
ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க?
எந்த மாதிரி பண்ணுறாங்களா? அர்ஜென்ட்டாக வருதுன்னா அதுக்காக நான் பஸ் ஸ்டாண்டில் உட்கார முடியுமா?
ரைட்ண்ணா, அதுக்கோசரம் நான் 12 மணிக்கு நீங்கள் வருவீங்க, 12 மணிக்கு நான் வரணுங்களா?
12 மணிக்கு யார் வந்தா? இப்போ யார் 12 மணிக்கு வந்தா?
சொல்லுங்க. மணி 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 பாருங்க, மணி பாருங்க, நீங்களே பாருங்க.
மணி 10:30 தான் ஆச்சு.
10:30 தான் நான் ஓப்பன் பண்ணேன்.
நான் 10 மணிக்கு மேலே இங்கே அலௌன்ஸ் இல்லைண்ணா. நீங்கள் பேர் பேசுறீங்க.
அப்படிங்களா?
சரி, எங்களுக்கு ஓப்பன் பண்ணுறோம்.
அப்போ எழுதி விட்ருங்க. நைட் இரவு 10 மணிக்கு மேல் ஓப்பன் ஆகாது, காலையில் வந்து 9 மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணணும், எழுதி விட்ருங்க.
ரைட்ண்ணா எழுதி. ஐயோ எழுதி விடுறதுங்க, நீங்களே எழுதிக்காங்க.
ம் ம்
அது நான் சொல்லல.
ம்
ஏன்னா நீங்கள் அவசரம்,
பார்த்துங்க. இது யார் இதை கான்ட்ராக்ட் எடுத்தீங்க நீங்கள் வந்து கேட்டுக்குங்க.
ஆனால் அவசரமாக
நைட்டு 10:30 மணிக்கே 10:30 மணிக்கு படுத்தாரு. நான் இப்போ 10:30 மணிக்கு தான் பார்த்தேன். எத்தனை மணிலேருந்து இவர் படுத்துருக்காருன்னு எனக்கு தெரியல.
ஆனால் 10 மணிக்கு
ம். உங்களுக்கு இருக்குது ஆப்பு. இன்னைக்கு லைவ்ல ஓட்டுக்குது, எல்லா சேனல்லையும் பார்ப்பாங்க உங்களை.
ஆனால் என்னென்ன நீங்கள் சேனலில் பார்க்கணுன்னா அதை நான் ஒன்று சொல்லலை.
ம் தெரியும் தெரியும். அப்புறம் பிரச்சனையாகும்போது உங்களுக்கு தெரியும். ஓப்பன் பண்ணுங்க.
பிரச்சனை இல்லைண்ணா, 10 மணிக்கு மேலே இது கிடையாதுண்ணா.
அர்ஜென்ட்டாக டக்குன்னு ஓப்பன் பண்ணுங்க.
அதை வேணால் சொல்லுங்க. அவசரம் நான் போக முடியாது அப்பா பாருங்க.
நான் அதை தானங்க கேட்டுருக்கிறேன். அப்பளையா பிடிச்சி ரவுசியம் பண்ணுறேன்னா ஓப்பன் பண்ண முடியாதுன்னு நீங்கள் கேட்டாங்க, அதனால அதை சத்தம் போட்டேன் நான்.
அதுக்கு ஏன் இப்படி ரவுசேம் பண்ணுறீங்க? முடியாதுங்க, 10 மணியோடு முடிஞ்சு போச்சுங்க. ஆ
10 மணியோட முடிஞ்சு போச்சுன்னா எதுக்குன்னு வராதா யாருக்குமே?
ஆ ஆஹா, அதுக்கு மேலே அதுக்கு வேறு அதுக்கு
பஸ் ஸ்டாண்டில் வரவங்க யாரும் வராத. அது உங்கள் வீட்டு டாய்லெட் இருந்தால் 10 மணியோட மூடி வைக்கலாம்.
நாம அதுக்கு நாம் போய்
இது பப்ளிக் டாய்லெட்டு, எந்நேரம் வேணால் வருவாங்க, 24 ஹவர்ஸ் வருவாங்க.
ஆனால் பப்ளிக் இல்லைண்ணா அது.
ஆ, அதுக்கு நீங்கள் நிரந்தரமாக மூடி வச்சிடலாமே.
நீங்கள் சொல்கிற மாதிரி. ஆனால் நீங்கள் ஏன்னா நீங்கள் இவ்வளோ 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 ரைட்டுண்ணா.
எவன் வேணால் எங்கே வேணால் ஊற்றிட்டு போவாங்கன்னு சொல்லி எழுதிடலாமே. ஏன்னா அப்படி தானே? எவன் வேணால் எங்கே வேணால் ஊற்றிட்டு போங்க, இங்கே டாய்லெட் இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே.
நீங்கள் இவ்வளவு தூரம் பண்ணுறீங்க.
எவ்வளோ தூரம் பண்ணுறேன்னு பாருங்க.
ரைட்னா நீங்கள் ஏன்னா சும்மாண்ணா.
ம்.
அண்ணா, இது வேற விஷயம், வியாபாரம் இல்லை. வெளியே இருக்கிறத அடக்க முடியுமா?
ஏன்னா இதெல்லாம் வந்துண்ணா கஷ்டம் இல்லைண்ணா.
என்ன என்ன போயிடுவேண்ணா. வெளியே இருக்காங்க. 12 மணிக்கெல்லாம் வந்துட்டு நாங்கள் அங்கே போக முடியும்.
கருமம் நாத்த நாறுது.
ஆ.
இதுக்கே இந்த பில்டப்பு. என்னமோ கிளீனாக வச்சுக்கிற மாதிரி அந்த டைமுக்கு.
லைட்டு